தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளே போராட்டத்தை உண்டாக்குற ஆவிகள் கட்டப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். குடும்பங்களுக்குள்ளே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே பிள்ளைகள் எழுந்திருக்க முடியாதபடிக்கு, ஜெபிக்க முடியாதபடிக்கு சோர்வை உண்டாக்குற ஆவிகள், போராட்டத்தை உண்டாக்குற ஆவிகள், சஞ்சலங்களை விதைக்கிற ஆவிகள் விலகும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். வியாதியை கொடுத்து அதிலேயே அமரச் செய்கிற ஆவிகள் விலகும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். கிறிஸ்துவுக்காக எழும்ப வேண்டும் என்று சொல்லி பிரகா பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய கரத்துக்குள்ளே பத்திரமாய் காணப்படும்படியாய் தேவனுடைய வசனத்தை இன்னும் அதிகமாய் வாசித்து தேவனோடு நடக்கிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லா போராட்டங்கள், ஒருவேளை பண கஷ்டங்களை கொடுத்து சோர்வுக்குள்ளாக்கி இருந்தானால் கர்த்தர் அந்த ஆவிகளை விரட்டும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். எந்த விதத்திலே போராட்டங்களையும் மன சஞ்சலங்களையும் தவிப்புகளையும் வேதனைகளையும் கடன் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து இந்நாட்களிலே கிறிஸ்துவுக்குரியவர்கள் எழும்ப முடியாதபடிக்கு பின்னோக்கி தள்ளுகிற ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொருவரும் எழுந்து தேவனுக்கென்று பிரகாசிக்கிறவர்களாய் விசுவாசத்தினாலே எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் காணப்பட நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற போராட்டங்கள், கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே பிள்ளைகள் எழுந்திருக்க முடியாதபடிக்கு, ஜெபிக்க முடியாதபடிக்கு, தேவனோடு நடக்க முடியாதபடிக்கு, ஆண்டவரே வேத வசனத்தை வாசிக்க முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா போராட்டங்கள், நிர்விசாரத்தின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அகலும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. குடும்பங்களுக்குள்ளே பிரிவினைகளை, கசப்புகளை, வேதனைகளை, ஆண்டவரே சஞ்சலங்களை, வருத்தங்களை, விரு ஆண்டவரே வியாதிகளை, கடன் பிரச்சனைகளை, பொருளாதாரத்திலே பற்றாக்குறைகளை கொண்டு வந்து சுவாமி உம்முடைய பிள்ளைகளை சோர்வுக்குள்ளாக்குற ஆவிகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் ஜெயிக்கத்தக்கதாய் தேவ பலத்தோடும் தேவ ஒத்தாசையோடும் வார்த்தையின் வல்லமையோடும் எழும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லா போராட்டத்தை உண்டாக்குகிற ஆவிகள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய மனதுக்குள்ளே போராட்டத்தை உண்டாக்கி சோர்வை உண்டாக்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பிரகாசிக்க முடியாதபடிக்கு தடுக்கிற ஆவிகளுக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் இடம் கொடுத்து விடாதபடிக்கு அவைகளை ஜெயித்து ஆண்டவரே தேவனுக்குள்ள வளர உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.